ஒரு தகுதியற்ற ஒருத்தர் கிட்ட ஆட்சியை கொடுத்தால் அந்த நாடு நாசமா போகுன்றதுக்கு மோடியினுடைய கடந்த பத்தாண்டு கால ஆட்சி ஒரு சான்றா இருக்கு. இன்னைக்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, துப்பாக்கி வெடிச்சிட்டு இருக்கு, குண்டுகள் தொலைச்சிட்டு இருக்கு, சாமானிய மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ரவுடிக்கு துப்பாக்கி கொடுத்தது இந்த அலெக்ஸ் சுதாகர். அப்ப துப்பாக்கி கையில வச்சுக்கிட்டு என்ன வேலையை காவிகள் செய்கிறார்கள்? tamilnadu டில் பதட்ட சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டமிடலோடு அவர்கள் செயல்படுகிறார்களா? அதற்கான ஆயத்த பணிகளில் இருக்கிறார்களா? அதற்கான ஒரு ஒரு பயங்கரமான சூழலை உருவாக்குவதற்கான ஆயுத பரிமாற்றத்தில் இருக்கிறார்களா? வணக்கம் தோழர்களே. கடந்த பதினைந்து நாட்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் மூன்றாவது முறை பதவியேற்ற மோடி தலையை பிச்சிட்டு அலையிறாரு. திரும்புற பக்கமெல்லாம் பொலேர் பொலேர்னு அடி விழுகுது, போகிற இடமெல்லாம் பங்கம் பண்ணப்படுறாரு, சம்பவமா நடக்குது. அவர் என்னதான் பண்ணுவாரு பாவம். இன்னைக்கு கடந்த ஒன்னே கால் வருஷமா தீர்க்கவே முடியாத பிரச்சனையா இருந்த மணிப்பூரினுடைய எம்எல்ஏக்கள், பிஜேபி எம்எல்ஏக்கள், கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் மோடியவே போய் முற்றுகையிட்டாங்க. அப்பா எங்களை காப்பாத்தி, எங்களால முடியல, தெருவுல தெருவுல போனோம்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க போல இருக்கு, அவ்வளவு பயமா இருக்கு, எங்களை காப்பாற்றுங்கள், அடுத்த தேர்தல்ல நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, படுதோல்வி அடைவீங்க அப்படின்னு போய் அவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல மிகப்பெரிய கொடூரமான மரணம் எது அப்படின்னா விஷச்சாராய மரணம். அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைஞ்சாங்க. இதுல கடுமையாக நாம் தண்டிக்கப்பட வேண்டிய பலரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இருபது பேருக்கு மேல கைது. இப்போ மதுவிலக்கு அமலாக்க சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தை திருத்துறதா நேற்று சொல்லியிருந்தார் முதலமைச்சர். இன்னைக்கு திருத்திட்டாங்க. திருத்தப்பட்ட சட்டத்துல கடுமையான தண்டனை இருக்கு, கடுமையான தண்டனை இருக்கு. இனி சாராயம் காய்ச்சறதுக்கே அச்சப்படக்கூடிய அளவிற்கு அந்த தண்டனை இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல காவி ரவுடிகள், சங்கி ரவுடிகள், பிஜேபி தலைவர்கள் இதெல்லாம் ஒண்ணுதான். ரவுடியா இருக்கிற ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. நேத்து பெரிய அலப்பறை பண்ணி விட்டுருக்காங்க. யார் யாருன்னா பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் இருக்க ஒரு பீஸ் மாட்டிருக்கு. நம்ம போலீஸ் வச்சு செஞ்சுட்டாங்க. அதுலயும் துப்பாக்கி வாங்கி கொடுத்த வழக்குல சிக்கி இருக்கு அந்த பீஸ். அப்புறம் என்ன சொல்லவா வேணும், அல்வா மாதிரி கேஸ் வச்சு செய்வாங்க நம்ம ஆட்கள். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு தகுதியற்ற ஒருத்தர் கிட்ட ஆட்சியை கொடுத்தால் அந்த நாடு நாசமா போகுன்றதுக்கு மோடியினுடைய கடந்த பத்தாண்டு கால ஆட்சி ஒரு சான்றா இருக்கு. தீர்க்கவே முடியாம ஒன்னே கால் வருஷம் ஒரு பிரச்சனையை ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வேடிக்கை பாக்குறாருன்னா அவர் எவ்வளவு தகுதியற்றவன்றதை நம்ம தீர்மானிச்சுக்கணும். மணிப்பூர்ல ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் சொந்த நிலத்தை, வீட்டை எல்லாத்தையும் விட்டுட்டு உயிரை மட்டும் காப்பாத்திட்டு பக்கத்து மாநிலத்துக்கு போயிட்டாங்க. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் நிவாரண முகாம்ல இருக்கிறாங்க. நிக நிவாரண முகாம்ல கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, டாய்லெட் கிடையாது, சோறு கிடையாது, மருந்து கிடையாது, துணி கிடையாது, எதுவும் கிடையாது. அங்க இருக்கிற தொண்டு நிறுவனங்கள் தான் அந்த மக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. அரசு வேடிக்கை பார்க்கிறது. இன்னைக்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, துப்பாக்கி வெடிச்சிட்டு இருக்கு, குண்டுகள் தொலைச்சிட்டு இருக்கு, சாமானிய மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. இது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா மோடி அரசு என்ன பண்ணாங்க? நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல, நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நாங்க இந்த பகுதியில நிக்கவே இல்லை, நீ நல்லவரா இருந்தா, இந்த மக்களை பாதுகாத்த ஒரு தலைவரா இருந்தா தில்லா நின்றுக்கலாங்க. ஆனா மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர்ல நிக்கவே இல்லை காவிகள். தேர்தலே நிக்கல. கூட்டணி கட்சிக்காரங்களா நாங்க ஆதரிக்கணும்னு படுதோல்வியை சந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்க அங்க இருக்கிற பிரச்சனையை சரி செய்ய முடியாம திண்டாடுற ஒரு சூழலை பாக்குறோம். இதே சூழ்நிலை ராகுல் காந்தி தலைமையில எம்பி குழு போயிருக்கு, அனைத்து கட்சி எம்பி குழு. அவங்களுக்கு முன்னாடியே communist எம்பிகள் எல்லாம் நேரடியா போய் மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. கம்யூனிஸ்டுகளால சந்திக்க முடியும், ராகுல் காந்தி தலைமையில எதிர்கட்சி எம்பிக்கள் போய் பார்க்க முடியும்னா மோடி ஏன் போக முடியாது? அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற மோடி மக்கள் முடிச்சு விட்டுருவாங்கன்ற பயத்துல மோடி ஏரியாக்குள்ள என்ட்ரி ஆகலைங்க. அப்புறம் கடைசியில இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அப்ப இப்பயாவது முழிச்சுக்கணுமேனு சொந்த கட்சி எம்எல்ஏக்களும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களும் மோடி வீட்டுக்கே போயிட்டாங்க. அமித்ஷா வீட்டுக்கும் மோடி வீட்டுக்கும் நடையா நடக்கிறாங்க. அங்க கட்டி பிடிச்சிட்டு ஐயா எங்களை விட்டுறாதீங்க, ஊருக்குள்ள போனா அடிக்கிறானுங்க, நீங்க தான் வந்து காப்பாத்தணும்னு கதறிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் பைரனை ரிசைன் பண்ண வைங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் பை பைரன் ஏற்கனவே ரெண்டு முறை, பைரன் சிங் ரெண்டு முறை ரிசைன் பண்ண போயிட்டு அவருடைய ரிசைன் லெட்டரை பெண்கள் பிடிச்சி கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு நாடகமா நடத்தி முடிச்சு அவரவே ஒரு டம்மியா வச்சுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துச்சு பிஜேபி அரசு. இன்றைக்கு பிரச்சனை பெருசாகவும் மக்கள் இன்னும் கடுமையான மூர்க்கமா போராட ஆரம்பிச்ச உடனே களத்துல வந்து நின்னு இந்த காவிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஆரம்பிச்ச உடனே இந்த கும்பல் மீண்டும் கதற ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியே வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு சாவு அப்படின்னா விசச்சாராய சாவு. அறுபது சாவு விவரம் தெரிஞ்சு நான் இப்பதான் பாக்குறேன். அறுபது பேர் செத்து போனாங்க. அதுலயும் அறியாமையில திரும்ப திரும்ப செத்தாங்க. ஒருத்தர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாரானே தெரியாத சூழல்ல அவருடைய இழவுக்கு போயிட்டு இழவை போய் பார்த்துட்டு அங்க போய் குடிச்சிட்டு செத்தவங்க அதிகம். வாங்கி வச்சுட்டோம் வீணா போயின்னு குடிச்சு செத்தவங்க அதிகம். சோ இதெல்லாம் அறியாமைக்குள்ள வருது. ஆனா இந்த கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை காய்ச்சி வித்தவங்க பல முறை அரசு செய்யப்பட்டும் குண்டர் சட்டத்திலே போடப்பட்டும் மீண்டும் மீண்டும் வெளியே வந்து சாராயம் விற்கிறாங்க. இப்பதான் அரசு யோசிக்கிறாங்க, இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க இல்லையா, மதுவிலக்கு அமலாக்க சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, அந்த சட்ட திருத்தத்தினுடைய தேவை இன்னைக்கு அதிகமாயி போச்சு. எங்கெங்கேயோ இருந்து எத்தனை நாள் மெத்த நாள் அம்புட்டை வாங்கிட்டு வந்து போட்டு கலந்து மக்களை கொன்னுட்டு இருக்காங்க. இதை சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு முடிவெடுத்து இனி சாராயத்தை காய்ச்சினா, சாராயத்தை சப்ளை பண்ணா, சாராயத்தை அதாவது விஷச்சாராயத்தை எடுத்து போய் வெளியே போய் வித்தா, பேருந்துகள்ல மற்ற பயணங்கள்ல ஒரு வண்டியில எடுத்துட்டு போனா அவர்கள் குற்றவாளிகள், அவங்க ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும். ரெண்டாவது பத்து லட்சம் ரூபாய் அபதாரம் விதிக்கப்படும். மூணாவது அவங்க வீட்டோடைய சொத்தை பூரா எடுத்துருவாங்க. அவங்க இந்த வியாபாரத்துல அவங்களால சம்பாதிக்கப்பட்ட அத்தனை சொத்தையும் எடுத்துரும் அரசு. இது சட்ட திருத்தத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் tamilnadu க்கு இந்த மதுவிலக்கு அமலாக்க சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதுக்கு பிறகு பல முறை திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. இந்த முறை மிக கடுமையாக ஆயுள் தண்டனை வரை போயிருக்கிறாங்க. குடிச்சிட்டு தெருவுல திருவங்க, தடை செய்யப்பட்ட மருந்தை குடிக்கிறவங்களுக்கும் தண்டனை உண்டு. அதான் இந்த சட்ட திருத்தத்துல முக்கியம். வித்துட்டாங்க, வித்தவங்களை மாத்திரம் நாங்க பிடிக்கிறோம் இல்ல, வித்தவங்கிட்ட வாங்கி குடிக்கிறோடையும் பிடிக்கிறது. அதுதான் இந்த சட்ட திருத்தம் சொல்ற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய பிரதேசத்துல இதே மாதிரி மிகப்பெரிய மரணம் விளைஞ்ச உடனே அங்க ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வந்த சட்ட திருத்தன்படி சாராயம் கடத்தினாலோ வித்தாலோ ஏதாவது பண்ணாலோ மரண தண்டனை. ஆனா tamilnadu மரண தண்டனைக்கு எதிரான கொள்கை உடைய மாநிலம். எனவே நம்ம ஆயுள் தண்டனைன்றோம். அது கூட சரின்னு தான் நினைக்கிறேன். ஜெயிலே ஆயுள் பூரா இருக்கிற ஒருத்தனை பார்க்கும்போது ஊருக்குள்ள இருக்கிற ஒருத்தன் சாராயம் காய்ச்சணும்னு யோசிக்க கூடாது. அப்படி கடுமையான தண்டனைகளாக இருக்கணும் அப்படின்றதையும் சேர்த்து இந்த முறை நம்ம பார்த்துக்கலாம். தண்டனை திருந்துவதற்கு தான், அதுல நமக்கு மாற்றுக்கிறதே இல்லை. இவங்க தான் குண்ட திட்டத்திலே உள்ள போயிட்டு நாலு வருஷம் கழிச்சு வந்து திரும்ப காசு தானே செய்துங்க. அப்ப இதை விட இன்னும் கூடுதலான கொஞ்சம் கடுமையா நடந்துகிட்டாதான் இவங்க திருந்துவாங்கன்றதுக்கும் ஆல்டர்னேட்டிவா சாராயம் காய்ச்சினவங்க உள்ள இருந்துட்டு வந்தா அவங்களுக்கு வேறு பிசினஸ் செய்வதற்கான மானியத்தோடு உதவி செய்யறதுக்கும் tamilnadu அரசு அறிவிச்சிருக்கு. சோ இது ஒரு வரவேற்கத்தக்க வேண்டியது. இனி கூடுதல் கண்காணிப்பின் மூலமாக, கூடுதல் நடவடிக்கையின் மூலமாக இந்த விஷயத்தை மாற்ற முடியும். அப்படியே வந்தீங்கன்னா காவிகள் கூடாரம்னாலே அது ரவுடிகளுடைய கூடாரம். ஆஹ் பிட் பாக்கெட்டு, செயின் இருக்கிறவங்க, வீட்டை உடைக்கிறவங்க, பூட்டை உடைக்கிறவன், கஞ்சா கடத்த எல்லாருமே மொத்தமா ஒரு இடத்துல இருக்கிறான்னா அது பிஜேபியில தான் இருப்பானுங்க. அது நூறு லிஸ்டே நம்மளால கொடுக்க முடியும். அப்படி என்ன நடந்து போச்சுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈசிஆர் ரோட்ல ஒரு ரவுடிய போலீஸ் சுட்டு கைது பண்ணுது. துப்பாக்கியால சுட்டு கைது பண்றாங்க. அந்த ரவுடி பேரு சீர்காழி சத்யா. கைது பண்ணப்பட்டவரை விசாரிக்கிற போது பல திடுக்கிடும் தகவல்கள் வருது. அப்ப அவர்கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கியும் கைப்பற்றப்படுது. அப்ப எப்படி அவன்கிட்ட அந்த துப்பாக்கி வந்துச்சு, என்ன ஏதுன்னு கைது கைய இப்ப விசாரணை முடிச்சுட்டா இவர் சொல்றாரு, நான் இங்க ஒரு பிறந்தநாள் பார்ட்டிக்கு வந்தேன். அந்த பிறந்தநாள் பார்ட்டி யாருடைய தெரியுமா? பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அலெக்ஸ் சுதாகரனுடைய பிறந்தநாள் தான். அதுக்கு தான் நாங்கெல்லாம் வந்தோம், வந்துட்டு வீட்டுக்கு போறோம். இந்த துப்பாக்கி யாரியா கொடுத்தா அது அலெக்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த ரவுடி. உடனே அந்த அலெக்ஸ் பிறந்தநாள் கொண்டாடின இடத்துக்கு மொத்த போலீஸ் போர்ஸும் போனா இந்த பையன் அங்க போயிட்டு கத்தியால போலீஸை வெட்ட போக போலீஸ் காலில் துப்பாக்கியால சுட்டு இவரை புடிச்சிட்டாங்க. தப்பிக்க போறவரை புடிச்சு திரும்ப வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அலெக்ஸை கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க. இந்த அலெக்ஸ் கைது பண்ணப்பட்டாரு, அலெக்ஸ் சுதாகரன் அப்படின்னு காட்டுத்தீ போல பரவுது பிஜேபி கிட்ட.
நமக்கெல்லாங்க தப்பு ஒருத்தன் பண்ணான்னா கூசாம நம்ம ஆளுங்கெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இயக்கத்துக்குள்ளேயும் சரிதான், வெளியும் சரிதான், தமிழ்நாட்டுக்குள்ள அதான் வழக்கம். எந்த கட்சியா இருந்தாலும் அந்த வேலையை ஓரளவு செய்யறாங்க. கம்யூனிஸ்டுகள் கடுபடியா செய்வாங்க அதெல்லாம். ஆனா ஒரு குற்றவாளி, ஒரு பயங்கரவாதி ரவுடிகளை மொத்தமா கூட்டி சேர்த்து தாம் பிறந்த நாள ரவுடித்தனமா கொண்டாடினா ஒரு லாயரு, அந்த ஆளை காப்பாத்துறதுக்கு மொத்த கூட்டம் வருது. அதுல நம்ம ரொட்டி இருக்குல்ல, அதுவும் வந்து நிக்குது. அப்புறம் ஊருப்பட்ட பிஜேபி லாயர்ஸ் வந்து நிக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் வித்தியாசம்லாம் வந்து நிக்கிறாங்க. அலெக்ஸ் சுதாகர் கைதானார் இல்லையா, அவரை கொண்டு போய் திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறதா சொல்லியிருக்காங்க காவல்துறை. அங்க போய் நின்றுட்டு காவல்துறை மிரட்டி இருக்கு இந்த காவி கும்பல். என்ன நீங்க இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல. அப்புறம் ஏழையாளுக்கு போயிருக்கிறாங்க, நீதிபதியை பார்த்திருக்காங்க. நீதிபதி மருத்துவ செக்கப் கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னு சொன்னவரு ஆளகாணோம். திரும்ப வந்தா எங்கேயா போயிட்டாரு? பத்து மணிக்கு வந்து பார்த்தா ஆளகாணமேன்னு பார்த்தா அவருக்கு போன் அடிச்சு கேட்டாப்பா நான் விடுப்புல போயிட்டேன், நான் லீவ்லயே போயிட்டேன்ப்பா, என்னை ஆளை விட்டுருங்கப்பான்ட்டாரு. அப்ப நமக்கு புரியல, இந்த காவி கும்பல் சல்லாத்து கும்பல் நினைக்கிறாரா, அப்படி இல்ல காவி கும்பல் கிட்ட பிரச்சனை இல்லாம நீங்க கிளம்பிக்கங்கன்னு அறிவுறுத்தப்பட்டாரா, ஏதோ ஒண்ணு. அந்த நீதிபதி ஓடிட்டாரு. அப்புறம் அவரை கொண்டு வந்து சோழிங்கநல்லூர்ல இருக்கிற நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி நீதிபதி கார்த்திக் வந்து பதினைந்து நாள் போலீஸ் காவலுக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு. பதினைந்து நாள் அவர் போயிருக்கிறார். அதுக்குள்ளேயும் கத்துறாங்க, அதுக்குள்ளேயும் தலைவர்கள் எல்லாம் பயங்கரமான பிஜேபி தலைவர்கள் தான் அங்க திருறானுங்களே, அம்போட்டு மொத்தமா போய் உள்ள போய் நின்று அப்படி இப்படின்னு இருக்கு. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ரவுடிக்கு துப்பாக்கி கொடுத்தது இந்த அலெக்ஸ் சுதாகர். அப்ப துப்பாக்கி கையில வச்சுக்கிட்டு என்ன வேலையை காவிகள் செய்கிறார்கள்? தமிழ்நாட்டில் பதட்ட சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டமிடலோடு அவர்கள் செயல்படுகிறார்களா? அதற்கான ஆயத்த பணிகளில் இருக்கிறார்களா? அதற்கான ஒரு ஒரு பயங்கரமான சூழலை உருவாக்குவதற்கான ஆயுத பரிமாற்றத்தில் இருக்கிறார்களா? tamilnadu அரசு கடுமையான தண்டனை கொடுப்பதோடு இவர்களை ஒட்டுமொத்தமா அரெஸ்ட் பண்ணி என்னன்னு விசாரிக்கணும். நேத்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்த அத்தனை பேரையும் விசாரிக்கணும். ஏன்னா இவரோட அவங்க எல்லாம் தொடர்புல இருக்கிறவங்க. அப்ப அவங்களுக்கு இவரை குறித்த தகவல் தெரிஞ்சிருக்கும். அப்ப தகவல் தெரிஞ்சவங்களை சேர்த்து விசாரிக்கிற போதுதான் இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். துப்பாக்கிய கையில கொடுத்து துப்பாக்கிகளோட ரவுடிகள் திரியிறாங்கன்னா அது மோசமான சூழ்நிலைக்கு இட்டு செல்லும். அதை வாங்கி கொடுத்த காவிகளை உண்டு இல்லைன்னு பண்ணணும் நம்ம கவர்மெண்ட்.